ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், சக்கரை பொங்கல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ தைப்பொங்கல் வர்றதுனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் எல்லாருமே சக்கரை பொங்கல் கண்டிப்பாக செய்வோம். நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் தான் சக்கரை பொங்கல் செய்வோம். நான் இன்றைக்கி வந்து என்னோடய மெத்தடில் எப்படி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிகினர்ஸுக்கு கூட ரொம்ப ஈஸியாக புரியிறமான டிப்ஸோட நான் இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே நம்ம பச்சரிசி தான் எடுப்போம். பச்சரிசி நான் இன்றைக்கி வந்து ஒரு முக்கால் டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். மீதி இருக்கிற கால் டம்ளருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாசிப்பருப்பை போட்டு ஃபுல் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு டம்ளர் கரெக்ட் ஆகிடும். முக்கால் டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் அளவுக்கு பருப்பு போட்டுட்டு நம்ம இது ரெண்டையும் இப்போ வறுத்து எடுத்துக்க போகிறோம். முதல்ல பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து குக்கரில் தான் வைக்க போகிறேன். அதனால் குக்கர்லேயே முதல்லையே கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு நெய் காஞ்சதுக்கப்புறமா பாசிப்பருப்பை போட்டுட்டு நல்லா வாசம் வர வரையில் வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை வறுத்துட்டு நம்ம பொங்கலில் சேர்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா பருப்பு நல்லா வாசத்தோடவும் சக்கரை பொங்கல் நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இது கூட இப்போ நம்ம அரிசியும் சேர்த்துடலாம். அரிசி சேர்த்துட்டு ஒரு தடவை பெரட்டி விட்டுட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறுனதுக்கப்புறமா ஒரு தடவை தண்ணி ஊற்றிட்டு அலாசிட்டு கீழே ஊற்றிடுங்க. அடுத்து தண்ணி வந்து நம்ம மெஷர் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் கழுவிட்டு தண்ணி கீழே ஊற்றிடுறேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். தண்ணி பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரிசியும் பருப்பும் சேர்ந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம். அதுக்கு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. எந்த டம்ளரில் நீங்கள் அரிசி எடுக்கிறீங்களோ அதே டம்ளர் தான் நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இப்போ நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நாலு விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். இந்த பொங்கலுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம குக்கரில் வைக்கிறதுனால தண்ணியோட அளவு மட்டும் கரெக்டாக பார்த்து பதமாக ஊற்றிக்கணும். தண்ணியோட அளவு அதிகமாக போச்சு அப்படின்னாலுமே நீத்து போயிடும், கம்மியாக போச்சுன்னா ரொம்ப ட்ரை ஆகி போயிடும். இது வேகிறதுக்குள்ளே இப்போ நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் அளவு பருப்பு அரிசி எடுத்ததுக்கு இப்போ நம்ம ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு வெல்லம் போட்டோம் அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். வெல்லத்தை வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு நம்ம ஒரு ரெண்டு டம்ளர் அளவை எடுத்துகிட்டு அது கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுட்டு இதை நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. பாகு வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, கரைஞ்சி வந்தால் போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை நான் வடிகட்டிடுறேன். சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் நம்மளுக்கு நல்லா விட்டு வரும். அடுத்து பொங்கல் வைக்கிறதுக்கு முக்கியமான டிப்பு வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளைப்பாகு வந்து சூடாக இருக்கணும் நம்ம சாதத்து கூட சேர்த்தும் போது. அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வரும் பொங்கல். இப்போ நாலு விசில் வந்து ஆறிடுச்சு. இப்போ சாப்பாடை பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப ட்ரையாகவும் இல்லை, ரொம்ப கொல கொலன்னு இல்லை, கரெக்டான பதத்தில் வெந்து வந்திருக்கு. இந்த பதத்துக்கு இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த வெள்ளைப்பாகு கூட சேர்த்துக்க போகிறோம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு பாகு ஆறி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் நேரம் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாதத்தை சேர்த்துக்கோங்க.
இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு சாப்பாட்டை பூரா இது கூட. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுல. இப்போ இதுக்கு வெல்லம் பார்த்தீங்க அப்படின்னா பாகு வெல்லம் வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து சக்கரை பொங்கல் நல்லா கலராக வரும். பாகு வெல்லம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கும். நீங்கள் சும்மா வெள்ளை வெல்லம் வாங்கிட்டீங்க அப்படின்னா சக்கரை பொங்கல் கலராகவும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வித்தியாசப்படும். அதனால் பாகு வெல்லம் அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோங்க கடையில். எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சோம் அப்படின்னாலுமே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். அதனால் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நெய் வந்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்த நெய்யில் வந்து முந்திரியும் திராட்சையும் வறுத்து கொட்டிக்க போகிறோம். மொத்தமாக இதுக்கு நெய்யோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம அரிசி எடுத்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அரை டம்ளர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். நான் ஏற்கனவே ஒரு டேபிள் ஸ்பூன் அதில் ஊற்றிட்டேன். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அதில் முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி ட்ரை கிரேப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் கருப்பும் சேர்த்துருக்கேன். கருப்பில் வந்து சீட்லெஸ் வாங்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ சக்கரை பொங்கல் கூட கொஞ்சம் வாசத்துக்காக நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு கூடவே வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை இதெல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரான சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே எம்மியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக வரும். சக்கரை பொங்கலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியோட அளவு மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்து ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஆறிடுச்சு அப்படின்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். இந்த மாதிரி கரெக்டான அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.